Kancheepuram மாவட்டம் பரந்தூர் அருகே விமான நிலைய கணக்கெடுப்பு பணிகளுக்கு வந்த அதிகாரிகளை எதிர்ப்பு குழுவினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பரந்தூரில் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம், பரந்தூர், தண்டலம், நாகப்பட்டு உள்ளிட்ட இருபது கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் எண்ணூறு நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று நிலம் கையகப்படுத்துதல் மற்றும் மாற்று குடியமர்வு குறித்து கணக்கெடுப்புகளை நடத்த அதிகாரிகள் நாகப்பட்டு கிராமத்திற்கு வந்தனர். அப்போது கணக்கெடுப்பிற்கு வந்த அதிகாரிகளை விமான நிலைய எதிர்ப்பு குழுவினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கு வந்த வட்டாட்சியர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகளை அங்கிருந்து அழைத்து சென்றார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.